டிரெண்டிங் நடிகையை செலக்ட் பண்ண ராகவா லாரன்ஸ் வேதிகா, ஓவியா, ராய் லக்ஷ்மிக்கு டிமிக்கி கொடுத்து விட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. சினிமாவில் பன்முகம் கொண்ட கலைஞர்கள் ஒருவராக இருப்பவர் தான் ராகவா லாரன்ஸ். இவர் தொடர்ந்து பல படங்களில் ஹீரோவாகவும் நடித்துள்ளார். அது மட்டுமின்றி இவருடைய நடிப்பில் வெளிவந்த Muni, Muni two, Kanchana, Kanchana two, three, four என பல பார்ட்டுகளும் வெளிவந்திருந்தது. இது அனைத்துமே ரசிகர்களிடையே வெகுவாக கவர்ந்தது. இதற்கு முன்னதாக பேய் படங்களில் ராயலட்சுமி, வேதிகா, ஓவியா என ராகவா லாரன்ஸின் சாய்ஸாக இருந்துள்ளது. இப்போது முதன்முறையாக தமிழ் சினிமாவில் ட்ரெண்டிங்கில் இருக்கும் ஒரு நடிகையை அடுத்த பார்ட்டிற்காக செலக்ட் செய்திருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. அவர் வேறு யாரும் இல்லை, பூஜா ஹெக்டே தான். அதாவது காஞ்சனா ஃபோர் படத்தில் நடிக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த படத்தின் படப்பிடிப்பு வரும் மே மாதம் தொடங்க இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காஞ்சனா த்ரீ படம் வெளியானது. அதன் பிறகு ஐந்து ஆண்டுகளாக ராகவா லாரன்ஸ் பேய் படங்களை கையில் எடுக்காத நிலையில் இப்போது மீண்டும் எடுத்துள்ளார். ராகவா லாரன்ஸ் நடிப்பில் வந்த சந்திரமுகி டூ பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. இதே போன்று தான் ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் படமும் பெரிதாக ஓடவில்லை. ஆனால் ரசிகர்களிடையே பெருமளவு வரவேற்பு பெற்ற படமாகவும் ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் திரைப்படம் மாறியது. தற்பொழுது அதிகாரம் படத்தில் நடித்து வருகிறார். இந்த படம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திரைக்கு வர இருக்கிறது. தமிழ் சினிமாவில் பேய் படங்களுக்கு பெயர் போன இயக்குநர்கள் யார் என்றால் அது சுந்தர்சியும் ராகவா லாரன்ஸும் தான். சமீபத்தில் சுந்தர்சி நடிப்பில் அரண்மனை போர் படம் வெளியாகி வரவேற்பு பெற்றது. ராகவா லாரன்ஸ் இயக்கிய நடித்த காஞ்சனா டூ படம் உலகம் முழுவதும் வெளியாகி நூத்தி பதினாலு கோடி வசூல் குவித்தது. இதே போன்றது காஞ்சனா த்ரீ படமும் நூத்தி முப்பது கோடி வரையில் வசூல் செய்து சாதனை படைத்தது. இந்நிலையில் தான் இனி காஞ்சனா போர் படம் உருவாகி இருக்கிறது. இந்த படம் எப்படியும் ரூபாய் இருநூறு கோடிக்கும் அதிகமான வசூல் குவிக்கும் என்று அப்படி ரசிகர்களிடையே எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.